ரீசெண்டாக திருத்துறைப்பூண்டி போயிருந்தேன். திருத்துறைப்பூண்டி போனதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அர்ஜென்ட்டாக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிட்டு, சரி வழக்கமாக எப்பவும் போகிற இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் அங்கே இருந்த குளத்தையே காணோம். சரி நான் ஏதோ வேற குளத்துக்கு வந்துட்டேன் போல அப்படின்னு நினச்சி பார்த்தா கடைசியில் பார்த்தா அது நம்ம ஊர் குளம் தாங்க. ஒன்றுக்கும் மே உதவாம இருந்த குளத்தை நம்ம நகராட்சி பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்து ரசிக்கிறதுக்கு டேபிளுமே போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த குளத்தை சுற்றி வாக்கிங்கு, ஜாக்கிங்கு, ரன்னிங் இதெல்லாம் போகணுங்கிறதுக்காக குளத்தை சுற்றி பார்க்கிங் டைல்ஸும் போட்டிருக்காங்க. குளத்துக்குன்னு தனியாக கேட்டெல்லாம் போட்டு சூப்பராகவே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம திருத்துறைப்பூண்டியில் இந்த குளம் மட்டும் இல்லைங்க, இதோட பார்த்தீங்கன்னா தேனி குளத்தையும் பற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதையும் சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போர்டர் ஸ்கூல் பக்கத்தில் உள்ள ஒரு குளம் இருக்கு, மிகப்பெரிய குளம். அந்த குளமும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கையே வைக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் கீழே இறங்கி நம்ம மூஞ்சியே கழுவலாம், அந்த அளவுக்கு தண்ணியும் சுத்தமாக இருக்கு, பிளேஸும் சூப்பராக இருக்கு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்லேயே பெரிய குளம்னா நான் அந்த தெப்ப குளத்தை தான் சொல்லுவேன். இந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பெருசாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. நைட் டைம்ல பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் போட்டு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. எனக்கே வந்து திருத்துறைப்பூண்டில் தான் இருக்கமானு எனக்கு டவுட் ஆயிடுச்சு. நம்ம திருத்துறைப்பூண்டி ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டு.